Hello soldiers, என்னதான் ஏகப்பட்ட ஃபைட்டிங் கேம்ஸ் இருந்தாலும் டேக்கன் சீரிஸ் தனியாக ஒரு மதிப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு நிறைய ஃபேன் பேஸ் கண்டிப்பாக இருப்பீங்க. போனெல்லாம் சொல்லியிருப்பேன் டேக்கன் சீரிஸை பற்றி தனியாக டைமில் பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ இந்த வேளை நம்ம டேக்கன் சீரிஸில் நடந்த மொத்த நிகழ்வுகளையும் சரியான காலகட்டத்தில் அடுக்கி சரியாக பார்க்க போகிறோம். ஓர மசாலா போயிடலாம். நான் கலகாமசாமி, இந்த ஷோ Kalakodu Kandasamy. jinpachi mishima mishima சைபாட்சுன்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தோட ஃபவுண்டர். இவரோட நிறுவனம் இரண்டாம் உலகப் போர் காலத்துல இருந்தே இருக்கு. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே சக்தி வாய்ந்த போர் ஆயுதங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. மேலும் இவரோட குடும்பம் தலைமுறை தலைமுறையா பாரம்பரியமாக தற்காப்பு கலையில சிறந்து விளங்கிக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு heihachi அப்படின்ற ஒரு மகனும் இருக்கான். heihachi மிஷிமாவும் தற்காப்பு கலையில சிறந்து விளங்கக்கூடியவன். ஆனால் ஒரு நாள் அவங்கிட்ட சண்டை கத்துக்கிறதுக்காக ஒரு இளம் பெண் வரா. நாளாக நாளாக அந்த பெண் மேல இவருக்கு ஆசை வருது. ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கசியாவின்ற ஒரு மகன் பிறக்கிறான். ஆனால் இவரோட கல்யாணம் இவரோட அப்பாவான jinpachi மிஷிமாவுக்கு சுத்தமாக பிடிக்காம போயிடுது. இதனால அவங்க தனியாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஒரு நாள் ஹியாச்சியோட மனைவி கசுமி மர்மமான முறையில் இறந்துருந்தா. மேலும் அவரோட மகனையும் அவரோட அப்பாவான ஜின்பாச்சி அங்கிருந்து கடத்திட்டு போயிடுறாரு. இதனால heihachi mishima அவர் அப்பாவை அடிச்சு போட்டு ஒரு இடத்துல சிறை வச்சுட்டு தன்னோட மகன் அங்கிருந்து கூட்டிட்டு வந்துடுறாரு. தன்னோட மகனுக்கும் சண்டை பயிற்சி கொடுக்குறாரு. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவனை அடித்து மயக்கமடைய வச்சுட்டு மிக உயரமான மலையிலிருந்து சிறுமனு கூட பார்க்காம அங்கிருந்து கீழே தள்ளி விட்டுடுறாரு. அதன் பிறகு ஹியாச்சி சண்டை பயிற்சி தன்னோட பலத்தை ரொம்பவே அதிகரிச்சுக்கிறாரு. மேலும் தன்னோட அப்பா நிறுவனமான மிஷிமா சைபாட்சுவை கைப்பற்றுறாரு. மேலும் அதோட பலத்தையும் பெருக்க முயற்சி பண்றாரு. இப்படியே காலங்கள் முன்னோடி போக ஒரு நாள் அவர் உலகத்திலே மிகப்பெரிய டோர்னமெண்ட்டை கண்டெயின் பண்ணுறாரு. அந்த டோர்னமெண்ட் பேர் தான் கிங் ஆஃப் அயன் ஃபிஸ்ட். ஆனால் அதை சில பேர் சுருக்கமாக டேக்கன் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இந்த டோர்னமெண்ட்குள்ளே பல பேர் கலந்துக்கிறாங்க. அதில் heihachi mishima மலையில தூக்கி போட்ட அவளோட மகனான கசியாவும் அந்த போட்டியில் கலந்துக்கிட்டான். உண்மையிலே கசியா சாகவே இல்லை. அவன் மலையிலேருந்து எழுந்து வந்து தன்னோட அப்பாவை பழி வாங்குறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு அவன் டேக்கன் போட்டியில் கலந்துக்கிட்டு ஒவ்வொரு ஆப்போனண்ட்டாக தோற்கடிக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் அந்த நேரத்தில் அவன் எனக்கு பணம் புகழெல்லாம் முக்கியம் இல்லை, நான் heihachi mishima கூட நேருக்கு நேரம் சண்டை போடணும்னு கேட்டுக்கிட்டான். இதனால் heihachi மிஷிமாவும் சண்டை போட கசியா heihachi கூட சண்டை போட்டு ஒரு வழியாக ஜெயிச்சிடுறான். இதனால் அவன் தன்னோட அப்பா எந்த மலையும் தூக்கி விசிறடிச்சாரோ அதே மலைக்கு அவரை தூக்கிட்டு போய் அங்கிருந்து அவரை கீழே போட்டு தன்னோட பழியை தீர்த்துக்கிறான்.
Tekken 2 கசுயாவின் ஆட்சி காலம். heihachi mishima தோக்கடிச்ச kazuya தன்னோட அப்பாவோட நிறுவனத்தை டேக் ஓவர் பண்ணிக்கிறான். அதன் பிறகு அவன் அந்த நிறுவனத்துக்குள்ள ஜெனட்டிக் ரிசர்ச் அப்படின்னு சட்டவிரோதமான பல செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இதற்கிடையில தான் அவன் பாரம்பரியமான டேக்கன் போட்டி நடத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனால் அந்த தடவை போன முறை கலந்துக்கிட்டவங்களை விட அதிக பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஜுன் கசாமா அப்படின்றவளும் ஒருத்தி. ஜுன் கசாமாவை பார்த்த உடனே கசுயாவுக்கு அவ மேலே காதல் வந்துடுது. இதனால் அவள் ப்ரெக்னென்ட் ஆயிடுறா. இதனால் அவளால் போட்டியில் கலந்துக்க முடியாமல் போயிடுது. சரியா இதே நேரத்தில் தான் மலையில தூக்கி போடப்பட்ட heihachi மிஷிமாவும் உயிரோட வந்துடுறாரு. அவர் இன்னும் சாகவே இல்லை. இங்கே தான் டேக்கன் 2வே ஆரம்பிக்குது. போட்டியில் கலந்துக்கிட்ட ஒவ்வொருத்தரையும் heihachi mishima கடுமையாக தாக்கி முதலிடத்துக்கு முன்னேறாரு. போன முறை நான் அசந்துட்டேன், ஆனால் இந்த தடவை அசர போகிறதில்ல அப்படின்னு முதல் இடத்துல இருந்த தன்னோட மகனை நேருக்கு நேர் எதிர்க்க ஆரம்பிச்சாரு. கஷ்டப்பட்டு சண்டை போட்டு கசுயாவை அவர் வீழ்த்திடுறாரு. ஆனால் அந்த நேரத்தில் தான் கசுயாவோட உடம்புக்குள்ளே இருந்த டெவில் ஜின் ஆக்டிவேட் ஆகுது. அவன் டெவில் உருவத்துக்கு வர ஆரம்பிக்கிறான். போன முறை அவன் முதல் இடத்துக்கு வந்ததும் மழையிலேருந்து கீழே தள்ளிவிடும் பொழுது அவன் சாகாமல் இருந்ததுக்கும் இதுதான் காரணம். டெவில் ஜின் ஆக்டிவேட் ஆன kazuya முழுக்க முழுக்க டெவிலா மாறி தன்னோட தந்தையை தாக்க ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேருக்குள்ள மேல சண்டை ஏற்படுது. ஆனா இந்த தடவை விட்டு வைக்க கூடாது அப்படின்னு ஹியாச்சி அவனை கஷ்டப்பட்டு தாக்கி டெவில் உருவத்தில் இருந்த கசுயாவை அடிச்சு வீழ்த்திடுறாரு. மேலும் அவர் தன்னை எப்படி மகன் தள்ளி விட்டானோ அதே மாதிரி இவனை தள்ளி விடுறதுக்காக அவனை தூக்கிட்டு போறாரு. ஆனால் அந்த தடவை அவனை தூக்கி போட போறது ஒரு சாதாரண மலையில இல்லை. இந்த தடவை தூக்கி போட்டது ஒரு எரிமலையில. அதுவும் வெடிச்சு சீறிக்கிட்டு இருக்க ஒரு கடுமையான எரிமலை தூக்கி போட்டுட்டு அவர் அங்கிருந்து வந்துடுறாரு. Tekken 3 jin கசாமாவின் சீற்றம். கசுயாவை காதலிச்ச ஜூன் கசாமா ஒரு ஆண் குழந்தைக்கு தாயாகிறா. அந்த குழந்தையோட பேரு jin kazama அப்படின்னு பெயரிடுறா. மேலும் ஜின் கசாமாவுக்கு அவ தொடர்ந்து சண்டை பயிற்சிகளை கற்றுக் கொடுக்குறா. தன்னோட தந்தையை போல இவனும் சண்டை பயிற்சியில பேராளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் இதே நேரத்தில் தான் ஓக்ரே அப்படின்ற ஒரு போர்க்கடவுள் உயிர் தெழுந்திருப்பான். இந்த விஷயம் heihachi மிஷிமாவுக்கு தெரிய வருது. heihachi mishima ஓக்ரேவை பிடிச்சி அவனோட டிஎன்ஏ மூலியமாக ஜெனட்டிக் ரிசர்ச் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருப்பான். ஆனால் ஓக்ரே ஒரு போர்க்கடவுள். ஹியாச்சியோட ஆட்களை அடிச்சு போட்டு தனக்கு தேவையான ஒன்றை தேடி அவன் கிளம்ப ஆரம்பித்தான். அதுதான் அவனுக்கு தேவையான ஒரு சக்தி வாய்ந்த உடல். இதை தேடி ஓக்ரே உலகம் உலகம் பயணிக்க ஆரம்பித்தான். ஜின்னோட 15வது பிறந்தநாளப்ப ஓக்ரே ஜின்னோட வீட்டை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஏன்னா அவன் தேடிக்கிட்டு இருந்த சரியான உடல் ஜின்னோட உடல் அப்படின்றதுனால. இதில் அவன் ஜின்னோட அம்மாவான ஜூனை கொலை பண்ணிடுறான். அவன் உடல் கூட ஜின்னுக்கு வேற எங்கேயும் கிடைக்கவே இல்லை.
இதனால அவன் தன்னோட தாத்தாவான heihachi போய் சந்திக்கிறான். அந்த நேரத்தில் heihachiக்கு ஒரு திட்டம் இருந்துச்சு. ஜின் மூலியமாக ஓக்ரேவை வீழ்த்தி ஓக்ரே கிட்ட சக்தியை வாங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருந்தான். இதனால அவன் ஜின்னுக்கு பல பயிற்சிகளை கொடுத்துருந்தான். ஜின் மிக கடுமையாக பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஏன்னா தன்னோட அம்மாவை கொன்ன ஓக்ரேவை பழி வாங்குறதுக்காக. இந்த வெறி அவனுக்குள்ள இருந்தனால சில வருஷங்களே அவன் சண்டை பயிற்சியில மாஸ்டர் ஆயிடுறான். ஜின் ஓக்ரேவை தேடி எதிர்த்து நிற்க ஆரம்பிச்சான். இவனோட சண்டை மெக்சிகோவில் இருக்கிற ஓக்ரேவோட டெம்பிள்குள்ள நகருது. தன்னோட அம்மாவை கொன்றதுக்காக ஜின் ஓக்ரேவை கடுமையாக தாக்க ஆரம்பிச்சான். ஜின் ஓக்ரேவை அடிச்சு கொன்னுடுறான். சரியா அந்த நேரத்துக்கு தான் heihachi mishima அந்த இடத்துக்கு வந்திருந்தான். திடீர்னு அந்த நேரத்தில் heihachi ஆளுங்க ஜின்னை சரமாரியா சுட ஆரம்பிக்கிறாங்க. ஜின் இந்த விஷயத்த கொஞ்சம் எதிர்பார்க்கவே இல்லை. ஜின் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் heihachi தன்னோட ஹேண்ட் கண்டாலேயே ஜின்னோட நெத்தியில சுட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். ஏன்னா ஹியாச்சிக்கு பாசம்லாம் இல்லை, அவருக்கு அவரோட பிளான் தான் முக்கியம். heihachi ஆளுங்க ஜின்னோட உடலை எடுக்க முயற்சி பண்ண திடீர்னு அவங்க யாராலையும் தாக்கப்பட்டாங்க. heihachi திரும்பி பார்க்க அந்த நேரத்தில் ஜின் சாகலை. ஏன்னா ஜின் கசிமாக்குள்ள இருந்த டெவில் ஜின்னும் அவனுக்குள்ள வெளியே வந்துருது. தன்னோட அப்பாவை போல அவனும் டெவில் ஃபார்மை எடுத்திருந்தான். ஜின் heihachi நல்லா அடிச்சு போட்டுட்டு அங்கிருந்து பறந்து போயிடுறான். Tekken 4 எதிர்பாராத வருகை. ஓகரை இறந்து போனதுனால அவன் கிட்ட இருந்த சக்தியை ஹியாச்சியால் எடுக்க முடியல. இதனால அவன் உயிர் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறான். ஆனால் அவனுக்கு உயிர் கொடுக்கணும் அப்படின்னா டெவில் ஜின் இருக்கிறவங்களோட ரத்தம் தேவைப்படுது. இதுக்கு ஒரே வழி ஜின்னை பிடிக்கிறது தான். அதனால அவன் ஜின்னை பல இடங்களில் தேட ஆரம்பிக்கிறான். ஆனால் அந்த நேரத்தில் எதர்ச்சியாக அவனுக்கு ஒரு விஷயம் கிடைக்குது. இவனோட எதிரி கார்பரேஷனான ஜி கார்பரேஷன் எரிமலையில இறந்து போன கசியாவை எடுத்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இதை புரிஞ்சுக்கிட்ட அவன் ஜி கார்பரேஷனுக்குள்ள தன் ஆட்களை அனுப்பி இவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க கசியோட உடலை எடுத்துட்டு வர சொல்றான். ஆனால் அந்த இடத்துல கசியா ஒரு வெற்று உடலா இல்லாம பல மடங்கு சக்தியோட இருந்தான். அந்த நேரத்தில் அடிக்க வந்த ஜி கார்பரேஷன் ஆளுங்களையும் மிஷிமா சைபாட்ஸு ஆளுங்களையும் அடிச்சு போட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறான். அந்த நேரத்தில் heihachi mishima ஒரு திட்டம் தீட்டுறாரு. மறுபடியும் டேக்கன் டோர்னமெண்ட்டை ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை கலந்துக்கிறதுக்காவது கசியா வருவான் அப்படின்னு முடிவெடுத்திருந்தாரு. அவர் திட்டம் போட்டா மாதிரியே அந்த டோர்னமெண்ட்டில் கசியாவும் கலந்துக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக தலைமறைவாக இருந்த ஜின் கசாமாவும் அந்த போட்டியில் கலந்துக்கிறான். இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு எப்படியாவது தன்னோட தாத்தாவை பழி வாங்கணும் அப்படின்னு ஜின் கசுமா முடிவெடுத்திருந்தான். போட்டியில் கலந்துக்கிட்ட எல்லாரையும் தோக்கடிச்சு ஜின் கசாமாவும் அவனோட அப்பாவோட கசுயாவும் போட்டியில் முன்னேறுறாங்க. இதனால் அப்பாவும் பையனும் நேருக்கு நேராக மோத வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஆனால் அந்த போட்டிக்கு முன்னாடியே heihachi mishima தன்னோட பேரனை கடத்தி ஒரு இடத்துக்குள்ள வச்சிடுறாரு. இதனால கசுயா நேரடியாக heihachi mishima கூட சண்டை போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஆனால் அந்த நேரத்தில் heihachi mishima நம்ம இந்த இடத்துல சண்டை போட வேணாம், நான் ஒரு இடம் சொல்கிறேன் அங்கே போகலாம் அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். ஆனால் அந்த இடத்துல ஜின் கசுமாவை கட்டி வச்சிருந்தான். அவனை பார்த்த உடனே கசியாவுக்கு புரிய வருது, தனக்குள்ள இருந்த டெவில் ஜின்னும் இவனுக்குள்ளேயும் இருக்கு அப்படின்னு. இதனால அவன் உனக்குள்ள இருக்கிற ஜின் சக்தி என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு தன் மகன் கூடயே சண்டை போட ஆரம்பிச்சான். இதனால வெறுப்படைஞ்ச jin kazama தன்னுடைய அப்பா மேலேயும் தாத்தா மேலேயும் கோவம் அடைஞ்சு ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டுடுறான். அந்த நேரத்தில் அவன் தன்னோட தாத்தாவை கொலை பண்ண முயற்சி பண்ண அந்த நேரத்தில் அம்மாவோட நினைவுகள் அவனுக்குள்ளே வந்து இவரை கொல்லாத விட்டுரு அப்படின்னு சொன்னதுனால அவங்க ரெண்டு பேருக்கும் உயிர் பிச்சை கொடுத்துட்டு மறுபடியும் டெவில் ஃபார்ம் எடுத்து அங்கிருந்து பறந்து போயிடுறான். Tekken 5 மறைக்கப்பட்டவரின் மறுக்க முடியாத வருகை. jin kazama ரெண்டு பேரும் அங்கே விட்டுட்டு போக அந்த நேரத்தில் ஜி கார்பரேஷனோட ரோபோக்கள் அங்கிருந்து அவங்களை அட்டாக் பண்ணுறதுக்காக ஏவி விடப்படுது. அவங்கள சுற்றி ஏகப்பட்ட ரோபோக்கள் இருக்க நிலைமையை புரிஞ்சுட்டு அப்பாவும் பையனும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பக்கமாக எதிர்த்து நிற்கிற ரோபோக்களை அடித்து தோற்கடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கசியா ரோபோக்களை heihachi mishima மேலே ஏவி விட்டுட்டு அங்கிருந்து அவனும் பறந்து போயிடுறான். அங்கிருந்து சாதாரண ரோபோக்கள் இல்லை, அவங்களெல்லாம் கொஞ்ச நேரத்தில் வெடிக்க தயாராக இருந்துச்சு. heihachi mishima என்ன பண்ணலாம் முழிச்சுக்கிட்டு இருக்க உலகம் முழுக்க இதுவே பேச்சாக இருந்துச்சு, heihachi mishima இறந்து போயிட்டாரு அப்படின்னு. ஆனால் யாருக்குமே தெரியாது பாம்சால வெடிச்சு சதறப்பட்ட அந்த இடத்துக்குள்ள jinpachi mishima அடைக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு. முதல் பாகத்தில் heihachi மிஷிமாவால் அடைக்கப்பட்டிருந்த jinpachi mishima இந்த வெடி விபத்தால் விடுதலை அடைஞ்சிடுறாரு. heihachi mishima இறந்து போனதுனால மிஷிமா சைபாட்சுக்கு தலைமை தாங்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்ட jinpachi mishima அவர் உருவாக்குற மிஷிமா சைபாட்சுவை அவரே டேக் ஓவர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் டேக்கன் டோர்னமெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. என்ன தோக்கடிக்கிறவங்களுக்கு மிஷிமா சைபாட்சுவை தர்றதா மீடியாக்களில் அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. இதனால மீண்டும் டேக்கன் டோர்னமெண்ட் நடத்தப்படுது. இதுலேயும் பல பேர் கலந்துக்கிறாங்க. ஆனால் இதுலேயும் jin kazama தான் ஜெயிச்சு முதல் இடத்துக்கு வரான். பல வருஷம் அடையப்பட்டிருந்த காலங்களில் jinpachi mishima தனக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக ஈவில் சக்தியை ஏற்ற ஆரம்பிச்சாரு. இந்த தடவை அவர்கிட்ட மிகப்பெரிய ஈவில் சக்தி அவருக்குள்ள இருந்துச்சு. இருந்தாலும் ஜின் கசுமாவுக்கு வேற வழி இல்லை. jinpachi mishima என்னதான் தன்னோட கொழுத்தத்தாவாக இருந்தா கூட எப்படியாவது கம்பெனி டேக் ஓவர் பண்ணி ஆகணுன்றதுக்காக அவரோட கஷ்டம் சண்டை போடுறான். கடைசியில் ஒரு வழியாக அவரை மொத்தமாகவே கொன்னுடுறான். டோர்னமெண்ட்டை ஜெயிச்சதாலையும் jinpachi மிஷிமாவை அழிஞ்சதுனாலையும் மிஷிமா சைபாட்சோ இப்போ ஜின் கசாமாவோட கைகளுக்கு போயிடுது. உலகத்திலே மிகப்பெரிய நிறுவனமான மிஷிமா சைபாட்சுவை ஜின் தலைமை எடுத்துக்கிறான்.
Tekken 6 jin கசாமாவின் ஆதிக்கம். மிஷிமா சைபாட்ஸோவுக்கு ஜின் தலைமையேற்றதுக்கு அப்புறம் தனக்குன்னு ஒரு படையை அவன் ஏற்படுத்திக்கிறான். இந்த படையை கொண்டு அவன் மற்ற உலக நாடுகளை பயமுறுத்த ஆரம்பிச்சான். இதுக்கு பயந்த சில நாடுகளும் அவனுக்கு கீழே அடங்கி போயிடுறாங்க. jin kazama எதிர்க்க மற்ற நாடுகள் பயந்தாலும் சில கார்பரேஷன் கம்பெனிகள் அவனை எதிர்த்து போர் புரிஞ்சாங்க. உதாரணம் சொன்னோம் அப்படின்னா ஜி கார்பரேஷன். இப்போதைக்கு ஜி கார்பரேஷனை தலைமை ஏற்றுக்கிறது யார் அப்படின்னா கசுயா தான். மற்ற ஆட்களை கொண்டுட்டு இப்போதைக்கு இவன் தான் மெயின் ஆளாக இருக்கான். ஜின்னை தடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக உலகத்தை அழிச்சிருவான் அப்படின்றதுக்காக லார்ஸ் ஆண்டர்சன்ற ஒருத்தன் ஜின்னை தேடி அவனோட இடத்துக்கே போயிருந்தான். அந்த இடத்துல அவனை தடுக்கிறதுக்காக டேக்கன் ஃபோர்ஸ் அவனை தடுக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவன் அவங்கள அடிச்சு போட்டுட்டு ஜின்னை தேடி உள்ள நுழைஞ்சான். அந்த இடத்துல தான் அவன் அலிசான்ற ஒரு சைபோக்கை விடுவிக்கிறான். மேலும் அதன் மாதிரி தான் லார்ஸுக்கு இந்த டேக்கன் ஃபோர்ஸில் லீடர் ஹியாச்சி தான். ஹியாச்சியை பார்த்தா மட்டும்தான் jin kazama தடுக்க முடியும் அப்படின்னு அவனுக்கு தெரிய வருது. இதனால அவன் ஹியாச்சி தேடி போகிறான். அங்கே தான் இன்னொரு உண்மை ரிவீல் ஆகுது. ஹியாச்சி பாம்பு விபத்தில் சாகலை அப்படின்னு. மஞ்சள் தீக்கிறதுக்காக பயிற்சி பண்ணிட்டு இருந்த ஹியாச்சி கிட்ட லார்ஸ் நடந்த விஷயங்களை சொல்லி பிரச்சனையை தடுக்க சொல்கிறான். ஆனால் அந்த இடத்துல அவனை பற்றி இன்னொரு உண்மை அவனுக்கு புரிய வருது. லார்ஸோட உண்மையான அப்பாவே ஹியாச்சி தான். heihachi மிஷிமாவோட வெளி உலகத்துக்கு தெரியாத மனைவியோட பையன்தான் லார்ஸ். இதை புரிஞ்சிட்ட லார்ஸுக்கு ஜின் எங்க இருக்கான் அப்படின்ற விஷயம் தெரிய வருது. இதனால அவன் அலிசாவை கூட்டுக்கிட்டு அந்த இடத்துக்கு போறான். ஆனா அந்த இடத்துல ஜின் லார்ஸோட பேச்சை கேட்கவே இல்லை. அவன் லார்ஸோட திமிரா பேசிட்டு சைபோக்காரர் அலிசாவை லார்ஸுக்கு எதிராகவே திரும்பி விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். ஏன்னா அலிசா உருவாக்கப்பட்டதே ஜின்னை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக மட்டும்தான். லார்ஸோட வீழ்த்திட்டு ஜின்னை தேடி அலைய ஆரம்பிக்கிறான். அத்தனை பிறகுதான் உண்மையான விஷயம் புரிய வருது. ஜின் பல வருஷமா ஒரு பழங்கால கோவிலை தேடிக்கிட்டு இருக்கான். இதை புரிஞ்சிட்ட லார்ஸ் ஜின் கசாமாவுக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு போகணுன்றதுக்காக அந்த இடத்துக்கு போய் கோவிலுக்குள்ள நுழையிறான். அந்த இடத்துல அசாசில் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மிருகம் இருந்துச்சு. அதோட சக்தியை பார்க்கும்பொழுதே லார்ஸுக்கு புரிஞ்சிருது, இது கண்டிப்பாக ஒரு ஈவில் பவர் தான் அப்படின்னு. அசாசில் லார்ஸ் கிட்ட ஒரு டீலிங்கை பேசிக்கிட்டு இருந்துச்சு. நான் உனக்கு அபரிதமான சக்திகளை தரேன், ஆனா உன்னோட உடலை கட்டுப்படுற சக்தியை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு கேட்டுச்சு. இதை விட்டு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா ஜின் இதை அடைஞ்சி அந்த சக்திகளை பெற்றுக்கிட்டு உலகத்தை அழிச்சிருவான் அப்படின்னு லார்ஸுக்கு உண்மை புரிய வருது. இதனால அவன் அது கூட சண்டை போட்டு அந்த பழங்கால மிருகத்தை ஒரேடியாக கொன்னுடுறான். லார்ஸ் அங்கிருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் ஜின்னை சந்திக்கிறான். ஜின் கிட்ட நீ தேடி வந்ததை அழிச்சிட்டேன், இனிமேல் உன்னால் உலகத்தை ஆள முடியாதுன்னு அவங்ககிட்ட சொல்லியிருந்தான். ஆனால் அந்த நேரத்தில் தான் ஜின் ஒரு மிகப்பெரிய உண்மையை அவங்ககிட்ட சொல்ல ஆரம்பிச்சான். நான் இந்த படையை திரட்டினதும் மற்ற நாடுகளை மிரட்டினதும் இந்த உலகத்தை ஆள்றதுக்கு இல்லை, இந்த உலகத்தை ஆள துடிக்கிற என்னோட அப்பா கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தான். நான் இந்த மிருகத்தை தேடினதும் இதை ஒரேடியாக அழிச்சு இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக தான். இதனால தான் இராணுவத்தை நான் பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். லார்ஸ் அந்த நேரத்தில் அதை நான் அழிச்சிட்டேன்னு சொல்ல, அந்த மிருகத்தை சாதாரணமாக அழிக்க முடியாது, அதை அழிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டபுள் பவர் வேணும்.
அந்த டெவில் ஜென் பவர் என் கிட்டையும் என் அப்பா கிட்டையும் மட்டும்தான் இருக்குது. கண்டிப்பாக kazuya அதை செய்ய மாட்டார், இதை நான் தான் செஞ்சாகணும், இந்த சண்டையால் நான் இறந்து கூட போகலாம் அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லியிருந்தான். லார்ஸ் அவனை தடுத்தாலும் ஜின் கேட்கவே இல்லை. கண்டிப்பாக அந்த மிருகத்தை தடுத்தே ஆகணும் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் அந்த மிருகம் கோவிலை விட்டு வெளியே வந்துருந்தது. அவனை பார்த்தோன்னா அது கோவம் அடைஞ்சுது. jin kazama அது கூட சண்டை போட ஆரம்பிச்சான். இந்த தடவை அவன் தன்னோட முழு டெவில் பவரை ஒன்று சேர்த்து அதை ஒரே அடியாக அடிக்க அந்த மிருகம் அழிய அந்த கோவிலும் தரமட்டமாகிடுது. ஆனால் அந்த இடத்துல அழிஞ்சிருந்தது அந்த மிருகம் மட்டும்தான். jin kazama அழியவே இல்லை. மேலும் அவனுக்குள்ள டெவில் பவரும் சக்தி இழந்துருந்தே தவிர அது மொத்தமாக அழிக்கப்படலை. tekken 7 கசுமியின் வஞ்சம். ஜின்னோட மிகப்பெரிய சண்டைக்கு அப்புறம் ஜின் இறந்து போயிட்டான் அப்படின்னு எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சாங்க. மிஷிமா சைபாட்சுக்கு தலைமை இல்லாமல் ரொம்ப நாளாக வெறுமையாக இருந்துச்சு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு heihachi mishima சைபாட்சுவை கைப்பற்றுறான். மேலும் உலக நாடுகளுக்கு உலகத்தை அழிக்க போகிறது எங்கள் கம்பெனி இல்லை, அது ஜி கார்பரேஷன் கூட இருக்கிற kazuya தான், அவன் தான் கெட்டவன் அப்படின்ட்டு மீடியாக்குள்ளே பரப்புறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இதுக்கடையில் உயிர் பழிச்சிருந்த ஜின் கசாமாவை டேக்கன் ஆர்மி கைது பண்ண முயற்சி பண்ணாங்க. ஆனால் அந்த இடத்துல சரியா லார்ஸ் வந்திருந்தான். லார்ஸ் செகண்ட் ஃபோர்ஸ் அடிச்சு போட்டுட்டு ஜின் கசுமாவை காப்பாற்றி அவனுக்கு உதவி செய்கிறான். மறுபுறம் heihachi mishima சண்டை பயிற்சி பண்ணுற இடத்துல தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்தில் ஒதுக்கிறதுக்காக ஒருத்தன் அந்த இடத்துக்கு வந்திருந்தான். அவன்தான் அக்குமா, heihachi மிஷிமாவோட இறந்து போன மனைவியான கசுமியோட தோழன். இறந்து போன கசுமி டபுள் வேலுக்குள்ள இருந்துகிட்டே இவங்கிட்ட உதவி கேட்டிருப்பா. என் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரையும் விடாத, இவன் தான் என் பையனாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி ஒருத்தரை கூட உயிரோட விட்டுறாத அப்படின்னு இவங்கிட்ட சொல்லியிருப்பா. இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் வரும், அவன் எப்படி இவன் கூட பேசினா, எதுக்காக இப்படி சொன்னான் அப்படின்னு. இதனால தான் இவன் heihachi அழிக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருந்தான். ரெண்டு பேரும் அதனால சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கசுயாவில் அனுப்பப்பட்ட ஜி கார்பரேஷன் ரோபோட்ஸ் அந்த இடத்துல இருந்துச்சு. பிரச்சனை புரிஞ்சுக்கிட்ட ரெண்டு பேரும் அந்த ரோபோட்ஸை அடிச்சு நொறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அக்குமா தன்னோட காரியத்தில் மட்டும் கண்ணா இருந்தான். ரோபோட்ஸை மட்டும் அழிக்காம ஹியாச்சியும் சேர்த்து அடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சான். heihachi mishima மறுபடியும் இறந்து போயிட்டாரு அப்படின்னு kazuya பயங்கர சந்தோஷப்பட அக்குமா அவனை தேடியும் ஜி கார்பரேஷனுக்கு வந்திருந்தான். கசுயாவை கொல்றதுக்காக அக்குமா தொடர்ந்து சண்டை போட ஆரம்பிச்சான். ரெண்டு பேரும் கூட பயங்கர சண்டை ஆரம்பிச்சுது. ஆனா அந்த தடவை அக்குமா கசுயாவை ஜெயிச்சிடுறான். இதனால kazuya தன்னோட டெவில் ஃபார்முக்கு உருமாறி அக்குமா கூட சண்டை போட ஆரம்பிச்சான். இவனோட பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க இந்த காட்சியை heihachi தன்னோட இடத்துல இருந்து ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தான். இதுதான் சரியான சமயம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட heihachi mishima தன்னோட சேட்டலைட்டை சரியா பயன்படுத்தினான். அதுலேருந்து வர சக்தியான கதிர்கள் மூலியமா ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல கொல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணான். அந்த விஷயத்தை அவன் பயன்படுத்த கசியா எடுத்த டெவில் ஃபார்மை ஊடகங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிடுறாரு. இதனால ஊடகங்கள் எல்லாருமே கசியாவை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சாங்க. உலக மீடியாக்கள் எல்லாத்துலேயுமே இதுதான் பெரிய நியூஸாக இருந்துச்சு. இதை கேட்ட வெறுப்படைஞ்ச கசியா திருப்பி தாக்குறதுக்காக ஒரு வழி பண்ணியிருந்தான். இதுக்கெல்லாம் காரணம் தன்னோட அப்பா தான் புரிஞ்சுக்கிட்ட கசியா தன்னோட நெற்றிக்கண் மூலியமா தன்னை கொல்ல முயற்சி பண்ண சேட்டலைட்டை ஒரே அடியாக அழிச்சிடுறான். அழிஞ்சு போன அந்த சேட்டலைட் நேரடியாக பூமியில் வந்து விழுது. இதனால மிகப்பெரிய விபத்து ஏற்படுது. அதை அழிச்சது கசியா இருந்தாலும் வந்து விழுந்திருந்தது மிஷிமா சைபாட்சுவோட ஒரு சேட்டலைட். இதனால மிஷிமா சைபாட்சு தான் உலகத்தை அழிக்க பிளான் போட்டிருக்கு அப்படின்ற விஷயம் மக்களிடையே பரவ ஆரம்பிச்சது. மக்கள் பல பேர் இதனால கொந்தளிக்க ஆரம்பிச்சாங்க. இதன் பிறகு heihachi mishima தன்னை பற்றியும் தன்னோட குடும்பத்தை பற்றியும் மீடியாக்களுக்கு பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சாரு. அந்த இடத்துல தான் அவரு மிகப்பெரிய உண்மையை சொல்ல ஆரம்பிச்சாரு. தன்னோட மனைவி சாதாரணமாக சாகலை, உடல் பிரச்சனை அவ திடீர்னு இறந்து போனா. அவளுக்கு ஒரு உதவி பண்ண முயற்சி பண்ண அந்த நேரத்தை தான் அவ முழு டெவிலா உயிர் பெற்றா. அவரோட மனைவியான கசுமி இந்த இடத்துல சேர்ந்ததும் இவரை மீட் பண்ணதும் இவரை கொல்றதுக்காக தான். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எதிர்காலத்தில் heihachi தான் அந்த உலகத்தை அழிப்பாரு, இவரை கொன்னா மட்டும்தான் தடுக்க முடியும் அப்படின்றதுக்காக. அவ வந்த நோக்கத்தை மறந்துட்டு அவரையே காதலிச்சிருப்பா. அவள் இறந்து டெவில் வேர்ல்டுக்கு போனதுக்கப்புறம் தான் அவள் வந்த நோக்கமே அவருக்கு புரிய வந்துச்சு. அதனால் அவள் டெவில் வேர்ல்டுலேருந்து தப்பிச்சு வந்து heihachi மிஷிமாவை தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணா. heihachi கிட்ட சாதாரணமாக ஜெயிக்க முடியாதுன்றதுக்காக முதல் முறையாக தன்னோட டெவில் ஜின் ஃபார்முக்கு உருமாறி இருந்தா. ஆனால் அப்படி இருந்தால் அவங்களால heihachi மிஷிமாவை ஜெயிக்க முடியல. அவர் அவளை கழுத்து நெரிச்சு கொன்னுடுறாரு. இவக்குள்ள இருந்த டெவில் பவர் மூலியமாக தான் கசுயாக்கும் டெவில் பவர் கிடச்சிருக்கு. இந்த டெவில் பவர் மூலியமாக தான் அவன் உயிர் பெற்று வெளியே வந்தான். மேலும் டேக்கன் ஒன்றில் அந்த டோர்னமெண்ட்லையும் அவன் ஜெயிச்சிருந்தான். தன்னோட மனைவி கிட்ட இருந்த டெவில் பவர் தன்னோட பையனுக்கும் இருக்கா அப்படின்னு சோதிச்சு பார்த்தாரு. உண்மையிலே அவரோட பையனுக்கும் டெவில் பவர் இருக்கிறதுனால அவரோட பையனை அடித்து அவர் வேணும்னே மலையில தூக்கி போட்டிருந்தாரு. இதை அவர் வேணும்னே செய்யலை, அவனுக்குள்ள இருந்த டெவில் பவரை அழிக்கிறதுக்காக தான் செஞ்சாரு. இந்த விஷயத்தில் அவர் பேட்டி கொடுத்துருந்தாலும் கசியோட மனசு சரியாகவே இல்லை. அவனை பொறுத்த வரைக்கும் தன்னோட அப்பாவை கொல்ல தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் heihachi தன்னோட இடத்துல பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்க அவரை தேடி கசியா அங்கே வந்திருந்தான். ரெண்டு பேரும் அங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேருக்கு இடையில மிகப்பெரிய சண்டை ஆரம்பமாச்சு. இந்த இடத்துல கசியா தன்னோட முழு டெவில் ஃபார்முக்கு உருமாறி ஹியாச்சியை அடிக்க ஆரம்பிச்சான். டெவில் பவர் கொண்டிருந்தனாலையும் ஹியாச்சிக்கு வயதானதுனாலையும் அந்த போட்டியில heihachi தன்னோட மகன் கிட்ட தோத்து போயிடுறாரு. இதனால அவர் அங்கே மயங்கி இருந்தாரு. தன்னோட அப்பா வீழ்த்தின கசியா தன்னோட பழியை தீர்த்துக்க முயற்சி பண்ணான். மயங்கிற தன்னோட அப்பாவை அங்கிருந்து தூக்கிட்டு போயிருந்தான். எரிமலை குழம்புகளோட சீறிக்கிட்டு இருக்க எரிமலைக்குள்ள தன்னோட அப்பாவை அங்கேயே போட்டுடுறான். heihachi mishima எரிமலைக்குள்ள இறந்து போக கசியாவோட வஞ்சமும் இதோட தீர்ந்து போயிடுது. மிஷிமா சைபர்ஸை தலைமை தாங்கிறதுக்கு இப்போ யாரும் இல்லை. இப்போ இருக்கிற மிகப்பெரிய ஒரே கார்பரேஷன் ஜி கார்பரேஷன் மட்டும்தான். அதுவும் அது கசியாவோட கீழே இருக்கு. இது உலகத்துக்கு பெரிய ஆபத்து அப்படின்னு லார்ஸ் யோசிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல jin kazama தன்னோட முழு வீரியத்தோட வெளிவர ஆரம்பிச்சான். இந்த ஜி கார்பரேஷன் எதுக்கிறதுக்கும் இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்கும் jin kazama விட்டா வேற வழி இல்லை. இதோட அந்த மொத்த பிரான்ச்சைஸும் முடியுது. இதுதான் டேக்கன் பிரான்ச்சைஸோட முழு காலகட்டங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். சில பேருக்கு இந்த கேள்வி இருக்கலாம், என்ன ப்ரோ தனித்தனியாக வீடியோ போடுங்க எதிர்பார்த்தேன், இப்படி ஒரே வீடியோவிலே மொத்த கேமும் சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு. உண்மை என்ன அப்படின்னா, டேக்கன் சீரிஸை பொறுத்த வரைக்கும் சில கேம்களை கதையே இருக்காது, மொத்தமாக ஃபைட்டை வச்சுட்டு கொஞ்சம் கதை தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை ஒன்றா சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு வாரம்ன்ட்டு அதே வருஷ கணக்கில் ஆயிரும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் எல்லா கேமுமே ஒரே தடவை சொல்லிட்டேன். இதே மாதிரி வேறு ஃப்ரான்ச்சைஸ் இருந்துச்சு, அதோட கதை வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நான் கண்டிப்பாக இதே மாதிரி காலக்கோட்டில் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நான் போன விட சொல்லியிருப்பேன், இந்த கேமுக்குள்ளே பேரன் தாத்தா அடிப்பான், புருஷன் பொண்டாட்டி அடிப்பான், பொண்டாட்டி புருஷனை அடிக்கும் அப்படின்னு. ஸோ அதுதான் இந்த கேமுக்குள்ளே இருந்தது உண்மை. அது மட்டும் இல்லாமல் போன நிறைய பேர் கோவம் அடைஞ்சிருந்தீங்க, ப்ரோ உங்களுக்கு டேக்கன் பற்றி ஒன்றுமே தெரியாது அப்படின்னு. இந்த அளவு தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த குடும்பம் மொத்தமே இப்படி தான்.
குடும்பமாயாது குடும்பம் உன்னை சொறி நாய் வந்து புடுங்கும்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பர்சனலாக என்கிட்ட ப்ரோ இந்த கேம் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதோட இன்ஸ்டாகிராம் ஐடி. ஸோ இங்கே வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இது நம்மளோட சேனலோட இன்ஸ்டாகிராம் ஐடி, இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கேம்ஸை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல் எல்லாமே அதில் கண்டிப்பாக வந்துகிட்டு இருக்கும். இதே மாதிரியான என்னோட சந்திக்கிறேன். பாய்.